ஹாய் மக்களே, Bigg Boss season நைனோட இன்னைக்கான முதல் promo வந்து வந்துடுச்சு. இந்த ப்ரொமோவை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து திவாகர் ரோஸ்ட்டு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நடந்த அந்த ராஜாங்கம் Task இருக்கு இல்லையா, அதில் வந்து அரசராக இருக்கிற போது அவர் ஒன்றுமே பண்ணலை. ஓகே, அரசரை வந்து மாற்றிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து அவருக்கு வந்து மந்திரி பதவி வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து அரோராவோட ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து எனக்கு வந்து இந்த பதவியே வேணாம் அப்படின்னு எல்லாம் விட்டு வீசிட்டு அந்த ஆரங்கள் போட்டிருந்தாங்க, அந்த ஜுவல்ஸ் எல்லாம் போட்டிருந்தார் இல்லையா, அதெல்லாம் வந்து கழட்டி கீழே அடிச்சுட்டு எனக்கு இந்த Task செய்ய விருப்பம் இல்லை, நான் நான் வந்து இந்த டாஸ்க்லேருந்து வெளியே போகிறேன்னு போயிட்டார். போயிட்டு அதுக்கு பிறகு வந்து கேமரா எங்கே எங்கே ஜூம் ஆகுதோ அந்த பக்கமெல்லாம் திரும்பி அவர் வந்து ரீல்ஸ் பண்ணுறதுல மட்டும்தான் அவரோட திறமையை வந்து இதில் வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கார். அதுக்கான ஒரு ரோஸ்ட்டை தான் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து கொடுக்குறாரு. கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஏன்னா வந்து ஆல்ரெடி இவர் வந்து அந்த திவ்யாக்கிட்டேயும் சரி மற்ற கேர்ள்ஸுக்கிட்டேயும் சரி ரொம்ப ஒரு தப்பான ஒரு இதில் போய்கிட்டு இருக்காரு இல்லையா, அதுக்கும் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து நல்லா வச்சு செய்யணும் அப்படிங்கிறது வந்து என்னோட கருத்தாக இருக்குது. உனக்கெல்லாம் வந்து Task செய்ய வக்கு இல்லை, ஆனால் ரீல்ஸு மட்டும் நல்லா செய்ய முடியுமா அப்படின்ட்டு நல்லா செருப்படி கேள்வி வந்து கேட்டுட்டு அவருமே ஸ்டேஜில் வந்து உட்காந்துட்டார். பார்க்க போனால் திவாகரையெல்லாம் வந்து எவிக்ட் பண்ணி வெளியில் அனுப்பினவர்லாம் இருந்து ஒரு பிரயோசனமும் இல்லை. ரீல்ஸ் பண்ணுறதா இருந்தால் வெளியில் வந்து பண்ணிக்கட்டும். திவாகரை வந்து நல்லா ரோஸ்ட்டு செஞ்சே ஆகணும். கேர்ள்ஸ் விஷயத்தில் அவர் வந்து ஓவராக இது பண்ணுறத வந்து கேட்டு ஆகணும். இல்லைன்னா இன்னும் நாள் போக போக ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருப்பார். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.